For ever. Understanding தான் எங்களை இப்படி வச்சிருக்கு.
ஓகே, நான் வந்து உங்ககிட்ட ஒரு பிக் ஒன்று காட்டுறேன். அதில் ஒரு மிஸ்டேக் இருக்கும். அதை மட்டும் நீங்கள் கரெக்டாக கண்டுபிடிச்சிங்க அப்படின்னா சூப்பர். ஒரு பஸ்ஸில் வந்து ஒரு கண்டக்டர் வந்து என்ன ஆச்சுன்னா மண்டையில் அடிபட்டு தலையில் வந்து கட்டு போட்டிருக்காரு.
சரி.
ஓகேவா? அங்கே வந்து ஒரு பேசஞ்சர் சேர்றாரு.
இங்க ரெண்டுமே ப்ளூவா இருக்கோ?
இல்லை இல்லை, கலர்ஸ்லாம் இல்லை, மிஸ்டேக் இருக்கு.
ஓகே. மிஸ்டேக்கே இருக்கா?
அது அது வந்து டைமும் சிங்க் ஆகுது, அது பழமும் சிங்க் ஆகுது. ஸோ
வந்து கேட்குறாரு இது என்ன ஸ்டாப்னு கேட்குறாரு. இன்னொருத்தர் வந்து எப்படி அடிபட்டுச்சுன்னு கேட்குறாரு. இவங்க ரெண்டு பேர்த்துக்குமே ஒரே பதில் தான் சொல்லியிருப்பாரு கண்டக்டர். என்ன சொல்லியிருப்பாரு? உங்களுக்கு அந்த குழி சூப்பராக இருக்கும், நல்லா வீடியோல என்ன நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஹலோ.
உங்க பேர் என்ன பண்ணுறீங்க?
தான்யா.
ஒர்க் பண்ணுறீங்களா ஸ்டடீஸா?
ஸ்டடிங் தான்.
ஸ்டடிங் பண்ணிட்டு இருக்கீங்க. சென்னையா?
சென்னையில் தான், but studying in Vellore.
Oh okay, super nice. நான் வந்து உங்ககிட்ட ஒரு பிக் ஒன்று காட்டுறேன். அதில் ஒரு மிஸ்டேக் இருக்கும். அதை மட்டும் நீங்கள் கரெக்டாக கண்டுபிடிச்சிங்க அப்படின்னா சூப்பர்.
கன்சிக்யூட்டிவாக ரெட் வருது இங்கே.
இல்லை, ஏதோ ஒன்று கண்டுபிடிச்சாங்க இல்லையா?
இல்லை, இங்கே ரெண்டுமே ப்ளூவா இருக்கோ?
ம் இல்லை இல்லை, கலர்ஸ்லாம் இல்லை, மிஸ்டேக் இருக்கு.
ஓகே. மிஸ்டேக்கே இருக்கா?
கலர் இல்லை, மிஸ்டேக் இருக்கு. பார்ப்போம்.
ஆஹா.
சான்ஸ் இல்லைல்ல?
ம் ம்.
ஷூரா? ஓகே, பார்க்குற ஆடியன்ஸுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ண சொல்லுங்கள்.
மறக்காம கமெண்ட் டவுன்.
ஒன்றும் இல்லை, ஒரு குட்டி கடி ஜோக் ஒன்று கேட்குறேன்.
ஓகே.
ஓகேங்களா? நீங்கள் கண்டுபிடிச்சிவீங்கன்னு நினைக்கிறேன். ஈஸியாக தான் இருக்கும். மேபி ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேவா?
ஓகே.
ஒரு பஸ்ஸில் வந்து ஒரு கண்டக்டர் வந்து என்ன ஆச்சுன்னா மண்டையில் அடிபட்டு தலையில் வந்து கட்டு போட்டிருக்காரு.
சரி.
ஓகேவா? அங்கே வந்து ஒரு பேசஞ்சர் சேர்றாரு. அவர் வந்து என்ன கேட்குறாருன்னா டைம் என்னன்னு கேட்குறாரு.
ம்.
ஓகேங்களா? அதே வந்து இன்னொருத்தர் ஆப்போசிட்டில் இருக்க வந்து எப்படி அடிபட்டுச்சுன்னு கேட்குறாரு. இவங்க ரெண்டு பேருக்குமே வந்து ஒரே பதில் தான் சொல்லியிருப்பாங்க. என்ன சொல்லியிருப்பாங்க? ஓ சாரி, நானே தப்பாக கேட்டேன். டைம் இல்லைல்ல, இது என்ன ஸ்டாப்னு கேட்டிருப்பாரு. நான் ஃபர்ஸ்ட்டு கேட்ட கொஸ்டின் வந்து நான் வச்சுட்டேன். ஒருத்தர் வந்து என்ன ஸ்டாப்னு கேட்டிருப்பாருங்க.
ஓகே.
ஓகேங்களா?
கண்டக்டருக்கு தலையில அடிபட்டு கட்டு போட்டிருக்கு.
அடிபட்டிருக்கு, கட்டு போட்டிருக்காரு.
ஓகே.
ஒருத்தர் வந்து கேட்குறாரு இது என்ன ஸ்டாப்னு கேட்குறாரு. இன்னொருத்தர் வந்து எப்படி அடிபட்டுச்சுன்னு கேட்குறாரு. இவங்க ரெண்டு பேர்த்துக்குமே ஒரே பதில் தான் சொல்லியிருப்பாரு கண்டக்டர். என்ன சொல்லியிருப்பாரு? சாரிப்பா, நான் கன்ஃபியூஸ் ஆகிட்டேன்.
எப்படி அடிபட்டுச்சு? என்ன ஸ்டாப்பா?
ஆமாம், எப்படி அடிபட்டிருக்கோம் அவருக்கு, என்ன ஸ்டாப்? ரெண்டுத்துக்குமே ஒரே ஆன்சர். கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடாக இருக்கும், ஈஸி தான். கொஞ்சம் யோசிச்சிங்கன்னா கண்டுபிடிச்சிடலாம். அது என்ன ஸ்டாப்பாக இருக்கும்னு சொல்லிட்டு யோசிச்சு பாருங்க.
அதான் நானும் யோசிக்கிறேன்.
அதுலேயே உங்களுக்கு ஆன்சர் கிடச்சிடும்.
சென்னையில இருக்க ஸ்டாப்பா?
ஆ, சென்னையில் இருக்க ஸ்டாப் அப்படிலாம் சொல்ல மாட்டேன்.
சிட்டில இருக்க ஸ்டாப்பா? சென்னை சிட்டிக்குள்ள இருக்க ஸ்டாப்பா?
சிட்டி இல்லைன்னு வச்சுக்கோங்க. சிட்டி உள்ளேயும் இருக்கலாம், சிட்டி
சிட்டி இல்லையா?
மிக அருகாமையிலா?
ஏங்க இதெல்லாம் ஒத்துக்க மாட்டாங்க.
ஆவடியா?
அப்பா அப்பா இல்லடா. ஒரு ஸ்ட்ரீட்ல பார்த்தீங்கன்னா ஒரு பழக்கடை இருக்கு, ஓகேவா? அந்த பழக்கடையில நிறைய பழங்கள்லாம் வித்துட்டு இருக்காங்க. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணு, ஓகேவா, ஒரு இருபத்தி ரெண்டு வயசு ஒரு பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா இது என்ன பழம்னு கேட்குது, ஓகேவா? அந்த பழக்கடை கிட்ட பக்கத்துல ஒரு இருபத்தொரு வயசு பையன், நல்லா கேட்டுக்கோங்க, இருபத்தொரு வயசு பையன், அவன் வந்து டைம் என்னன்னு கேட்குறான், ஓகேவா? இவங்க ரெண்டு பேர்த்துக்குமே ஒரே பதில் தான் சொல்லியிருப்பாரு அந்த பழக்கடைக்காரர். என்ன சொல்லியிருப்பாரு?
ஆரஞ்சு.
ஏன்
ஆரஞ்சு அது அது வந்து டைமும் சிங்க் ஆகுது, அது பழமும் சிங்க் ஆகுது. So maybe orange.
நீங்க
அவளுக்கு இன்னும் கேள்வியே இன்னும் சிங்க் ஆகல, அவ இன்னும் பிளாங்க்லேயே இருக்கா.
எக்ஸாக்ட்லி கண்டுபிடிச்சிட்டாங்க இவங்க. அதுதாங்க இவ்வளோ ஈஸியான கொடுத்து அமுச்சு விட்டாங்களே இன்னைக்கு. சரி ஓகே, நான் ஒரு பிக்சர்ஸ் ஒன்று காட்டுறேன், ஓகேவா? ஒரு பிக் ஒன்று காட்டுறேன், அதில் எத்தனை டாட் இருக்குன்னு மட்டும் நீங்கள் சொல்லுங்கள். இதுவுமே கண்டுபிடிச்சிருங்க போல, வேகமாக தலையாட்டுறதை பார்த்தா.
இல்ல இல்ல, நான்லாம்
அவளுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும்.
இல்லை டைம்லாம் இல்லை, ஜஸ்ட்டு சும்மா ஒரு இல்லை கொஞ்ச நேரம் டைமிங் ஓடும், டிக் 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 டிக்னு எடிட்றாங்க, கீழே டைமிங் போடுவார்.
டுவெல் டுவெல்
சொல்லு.
செவன்.
செவன். நீங்கள் டுவெல்லு.
டுவெல்
ஷோரா? Confirm hundred percent. இன்னொரு தடவை பார்த்துங்க, நீங்கள் இவ்வளோ கான்ஃபிடண்ட்டாக சொல்கிறதுனால சொல்கிறேன்.
டுவெல்.
டுவெல். நீங்கள் வந்து செவன் தான். இவங்க எப்படி டுவெல் சொல்லியிருக்காங்க கேளுங்க.
Because இவ தலைக்கீழ பார்த்துருக்கா.
ஏ ஆ ஆ
தெரியலையே, தெரியல.
இனி ஏதாச்சும் ஐடியா? அவங்க டுவெல் சொல்லியிருக்காங்க, அவங்க கண்ணுக்கு பன்னெண்டு டாட்ஸ் தெரியுது, உங்க கண்ணுக்கு ஏழு தான் தெரியுது.
தெரியல.
நீங்கள் ஏழு எப்படி சொன்னீங்க?
அவ இதுல இருக்கிறது மட்டும் கவுண்ட் பண்ண நினைக்கிறேன்.
ஆ
ஓகே, நீங்கள் வந்து பன்னெண்டு சொல்லியிருக்கீங்க. எது எது சொல்லுங்க?
One two three four five six seven eight nine ten eleven twelve.
ம் ம் ஆ ம் அவ்வளோதானா?
அவ்வளோதான்.
இன்னொன்று இல்லையா? நான் என்ன சொன்னேன்?
இல்லை அவ்வளோதான். டுவெல் தான்.
இல்லை நான் என்ன சொன்னேன் உங்ககிட்ட?
எத்தனை டாட்ஸ் இருக்குன்னு கேட்டீங்க.
டாட்ஸ், ஓகேவா?
ம் டுவெல்.
இல்லை எத்தனை டாட்ஸ் இருக்கு? இது என்ன?
எது
டாட்ஸ்னு ஒன்று இருக்குல்ல.
நீங்க நேம் சொல்றீங்களா?
ஆமா அதுவும் டாட்ஸ்.
அதையும் கவுண்ட் பண்ணுமா?
இல்லை நான் சும்மா ஜஸ்ட் உங்களை இது பண்ணுறதுக்காக சொன்னேன்.
ஆ.
ஆனால் பட் பன்னெண்டு தான் எக்ஸாக்டாக. ஓகே, இதுலேயும் அவங்க வின் பண்ணதுனால இந்த ஆன்சர் நாங்கள் போட மாட்டோம். உங்களுக்கு தெரிஞ்சு அப்படின்னா மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க.
மிக அருகாமையில்
செம்ம குழு இது, சென்னைக்கு மிக அருகாமைன்னு சொல்லிட்டு ஒரு இன்டம் கொடுத்துட்டாரு அவரு.
செங்கல்பட்டு. செங்கல்பட்டு.
ஏன்
செங்கல்பட்டு அடிச்சு அடி விழுந்துருச்சு அப்படின்னு சொல்லியிருப்பாரு. Next stop Chengalpattu.
அதாவது ஒருத்தர் சொல்லி சொல்லிட்டாரு, அதனால வந்து வின் பண்ணிட்டாங்க. Super, thank you. ஆக்சுவலாக ஃபுல்லாக படிங்க.
மிஸ்டேக் is there மிஸ்டேக்கா?
Okay,
Yeah, it's mistake.
கண்டுபிடிச்சிங்களா?
Yeah.
Okay, nice.